திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேல் சேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கைமாமுகனை தெருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த
குமரகுருதாச அருளி செய்த
பகை கடிதல்.
இன்னைக்கு பத்தாவது பாடல்
இன்னைக்கு பத்தாவது பாடல். என்னையோட இந்த பாடல் முடிவுக்கு வருது.
கடைசி.
இது எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாரும் கேட்டு பயனடையணும். நல்ல ஆதரவு தரணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கருணைபெய் கனமுகிலே கடமுனி பணிமுதலே அருண் அயன் அரண் எனவே அகநினை என எதிரே மறுமலர் அணிபலவே மறுவிடும் கலமயிலே குருபல வவிர்மயிலே கொணர்தி உன் இறைவனையே.
கருணைபெய் கனமுகிலே கடமுனி பணி முதலே அருண் அயன் அரண் எனவே அகநினை எனதெதிரே மறுமலர் அணி பலவே மறுவிடு கலமயிலே குரு பல வவிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே.
மறுமலர் அணி பலவே மறுவிடு கலமை பல கவிவே
கருணைபெய் கனமுகிலே கடமுனி பணி முதலே அருணயனரனெனவே அகநினை எனதெதிரே மறுமலர் அணி பலவே மறுவிடு கலமயிலே குரு பல வவிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே.
மறுமலரணி பலவே மறுவிடு மயிலே இலே உணர்தியும் இறைவனையே.
இந்த பாடலுக்கான விளக்கம்.
அருள் மழை பொழியும் கருணை மேகமே கும்பமுனி, கும்பமுனின்னா அகத்தியர், வணங்கும் முதல்வனே அருணகிரியை ஆண்டருள் ஆறுமுகச் சிவனே என்றெல்லாம் உள்ளத்தில் தியானிக்கும் என் எதிரில் வாசமிக்க மாலை அணிந்து மாலை அணிந்த கழுத்தையுடைய மயிலே, மேன்மைகள் பல விளங்கும் மயிலே, உன் இறைவனை கொண்டு வந்தருள்வாயாக.
தியானிக்கும் என் எதிர் கழுத்தை உடைய மயிலே, மேன்மைகள் பல விளங்கும் மயிலே, உன் இறைவனை கொண்டு வந்தருள்வாயாக.
எவ்வளோ அழகாக சொல்கிற பாருங்க. வாசனை மிகுந்த மாலையெல்லாம் அந்த மயில் போட்டுக்கிட்டு இருக்குதான். எவ்வளோ ஒரு அவருடைய தியானத்தில் என்னெல்லாம் அவர் அனுபவிக்கிறாரோ அதையெல்லாம் நம்மளுக்கு எழுதி அருள்பாலிச்சிருக்கார். நம்ம பாம்பன் சுவாமிகள் எழுதி கொடுத்த இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு என் மூலம் வந்து சேரணும்னு முருகனுடைய திருவருள். இதையெல்லாம் நம்ம பாடி நம்மளுடைய பகையெல்லாம் ஒழிச்சு நம்மளுடைய இல்லமும் வெளி நம்ம கடை வியாபாரம் எல்லாம் அங்கே ஏற்படுற பகையெல்லாம் ஒழிச்சு நல்லபடியாக சுமூகமான சூழலில் நம்மளுடைய இல்லமும் உள்ளமும் செழிக்கணும்னு முருகப்பெருமானை வேண்டி கேட்டுக்குவோம். கருணைபெய் கனமுகிலே கடமுனி பணி முதலே அருண் அயன் அரண் எனவே அகநினை எனதெதிரே மறுமலர் அணி பலவே மறுவிடு கலமயிலே குரு பல வவிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே.
அணி பலவே மறுவிடு கலமையிலே பவிரே கொணர்தி இறைவனையே.
கருணைபெய் கனமுகிலே கடமுனி பணி முதலே அருணயன் அரண் எனவே அகநினை எனதெதிரே மறுமலர் அணி பலவே மறுவிடு கலமயிலே குரு பல வவிர் மயிலே கொணர்தியுன் இறைவனையே.
பரலர் அணி பலவே மறுவிடு கலமையிலே குருபல வயிர்மயிலே உணர்தி என் இறைவனையே.
கருணைபெய் கனமுகிலே கடமுனி பணி முதலே அருண் அயன் அரண் எனவே அகநினை எனதெதிரே மறுமலர் அணி பலவே மறுவிடு கலமயிலே குரு பல வவிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே.
இறைவனையே.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும்
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.